வணக்கம். எல்லாரும் நல்லதை பேசுவோம், நல்லதை நினைப்போம். பிறருக்கு துன்பம் கொடுக்க வேண்டாம். யாரையும் மன வருத்தப்படுத்த வேண்டாம். யாருக்கும் கெட்டது செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு யாரையும் மன கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்கள் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்க, ஒரு உயர்ந்த ஒரு மேனேஜரோ ஏதோ ஒரு விஷயத்தில் பெரிய ஆளாக இருக்கிறீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள தயவு செய்து அவமதிப்பு பண்ணாதீங்க. அவங்களோட மனசை புரிஞ்சுக்கோங்க, அவங்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து யார் மனசும் நோகாத அளவுக்கு உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. அது வேண்டாம். நம்மளுக்கெல்லாம் அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா கடவுள் மட்டும்தான். கடவுள் உங்களை எந்த நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் என்ன செய்றீங்கன்றதை கேட்டுக்கிட்டே இருப்பார். அதனால் நான் சொல்கிறேன், தப்பு செய்யாதீங்க. நமக்கு கீழே ஒர்க் பண்ணுற யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கிறாங்க. அது நல்லதல்ல. கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு அது நல்லதல்ல. வேலையாட்களை மதிக்க கற்றுக்கோங்க. அவங்களோட மனப்பிரச்சனையை புரிஞ்சுக்கோங்க. அவங்க கஷ்டங்களை தீர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இதெல்லாம் சேர்த்து வச்சு அவங்களோட மன அழுத்தம், அவங்களோட உங்களை திட்டுறது எல்லாம் சேர்த்து உங்களை ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஊனமாக்கி போட்டுரும். நீங்கள் எங்கேயாவது ஊனமாக போய் கிடப்பீங்க. தயவுசெய்து கடவுள் இருக்கிறாரு, உண்மையை அறிஞ்சுக்கோங்க. நல்ல பாதையில் செல்லுங்க. நன்றி, வணக்கம்.